இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ விற்பனைக்காக நிற்கிது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கியூபி எழுபத்தி மூன்று பத்து நம்பருடைய இந்த பஜாஜ் ஆட்டோ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இந்த ஆட்டோ எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது, இப்போ இந்த ஆட்டோ எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது, இந்த ஆட்டோவை லீசிங் போடுறது அப்படின்னு சொன்னால் எவ்வளவு லீசிங் போட்டுக்கொள்ள முடியும், லீசிங் கம்பெனிக்காரங்க எவ்வளவு இந்த ஆட்டோவுக்கு லீசிங் தருவாங்க, அதே நேரம் இதை நீங்கள் ரெடி காசில் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்தினுடைய உரிமையாளர் இந்த வாகனத்துக்கு என்ன விலை சொல்கிறார், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்ன, இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவல் உட்பட இந்த ஆட்டோவினுடைய முழுமையான தோற்றத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்டா ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வாகனங்கள், motor cycle, auto, car, Hiace van அப்படி என்று சொல்லி நிறைய வாகனங்கள் விற்பனைக்காக இந்த யூடியூப் தளத்தில் போட்டு கிடக்குது. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. இப்போ யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்டு பார்ப்போம். இந்த ஆட்டோ பற்றிய முதலாவது விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ எத்தனையாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு, இலங்கை ரெஜிஸ்ட்ரேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தான் இலங்கையில் இந்த வாகனம் ரெஜிஸ்டர் பண்ணி கிடக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட இரண்டாவது தகவல், இந்த ஆட்டோ இப்போ வரைக்குமே எத்தனையாவது ஓனர் பதிவில் இருக்குது அப்படின்ற விடயத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த கியூ நம்பர் ஆட்டோ இப்போ வரைக்கும் செகண்ட் ஓனர் பதிவில் தான் இருக்குது. இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட மூன்றாவது விடயம், கிலோமீட்டரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு மாடல் அப்படின்றபடியே கிலோமீட்டரை நாங்கள் இந்த ஆட்டோவுக்கு பார்த்து கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் நிறைய தூரம் ஓடி இருக்கும். இரண்டாயிரத்தி அஞ்சு மாடல் அப்படின்றபடியே நாங்கள் அதை பார்த்து கொள்ள முடியாது. அக்யூரேட்டான கிலோமீட்டரை நாங்கள் இதில் எதிர்பார்க்கவும் முடியாது. அது வாகனம் சம்பந்தப்பட்டு தெரிஞ்சாக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த ஆட்டோவை நீங்கள் பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் எங்கே போக வேணும், அதாவது உரிமையாளர்கிட்ட இடத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியிலிருந்து நாவலர் வீதிக்கு திரும்பும் பொழுது கஸ்தூரியார் வீதியிலேருந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உதயன் சந்தியிலிருந்து வலது பக்கம் நாவலர் ரோட் பக்கம் திரும்பும் பொழுது திரும்பின உடனேயே இடதுகை பக்கமாக இருக்கின்ற ஏஎஸ் ஓட்டோமாட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இரண்டாந்தர வாகனங்கள் விற்பனை செய்கிற அந்த கடையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக உரிமையாளரோட கழிச்சு விலை பேசி நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். உரிமையாளர் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்கிற விலையை இந்த வீடியோவில் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டோவுக்கு லீசிங் போடுறது அப்படின்னு சொன்னால் எவ்வளவு லீசிங் கம்பெனிக்காரங்க தருவாங்க, அதாவது எவ்வளவு லீசிங் போடலாம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் அஞ்சு லட்சம் வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கியூபி நம்பர் ஆட்டோவுக்கு லீசிங் தருவாங்க. அஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் லீசிங் போட்டுக்கொள்ள முடியும்.
இந்த ஆட்டோ சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோவை ரெடி கேஸில் வாங்குறது அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிற, இந்த கடையினுடைய உரிமையாளர் சொல்கிற விலையையும் அடுத்த பார்த்து விடுவோம். மொத்தமாக எட்டரை லட்சம் சொல்கிறார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கியூபி நம்பர் ஆட்டோவுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த கடையினுடைய இந்த ஏஎஸ் ஆட்டோமார்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கடையினுடைய உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்ப்போம். இந்த ஆட்டோ வாங்குறது அப்படின்னு சொன்னால், இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட மேலதிக தகவல்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ உரிமையாளர் அப்படின்னு விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த வாகனம் பற்றிய மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை என்று சொன்னால் இந்த ஆட்டோ சம்பந்தப்பட்ட விவரங்களுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்தி இந்த ஆட்டோவை விலை பேசி வாங்கிக்கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்க போகணும் அப்படின்னு சொன்னாலும் எங்களோட தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களோட வாகனம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். Motor cycle, auto, car, Hiace van, லேமாஸ்டர், tractor அப்படின்னு சொல்லி வாகனம் அப்படின்னு சொல்லி எந்த வாகனமாக இருந்தாலும் உங்களுடைய வாகனத்தை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த unka nanban YouTube தளத்தில் நீங்கள் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய தொலைபேசி இலக்கத்துடைய விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த விளம்பரத்தை பார்க்குறார்கள் நேரடியாக உங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய வாகனங்களை வாங்கிக் கொள்வார்கள். யாராவது உங்களோட வாகனங்களை இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தணும்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த unka nanban YouTube தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வாகனத்தை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்கன்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள், அதனுடைய புத்தகங்கள், இன்சூரன்ஸ் டேக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் இன்ஜின் வளங்கள், அதாவது வாகனத்தினுடைய தரங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த நீங்கள் வாங்குகிற வாகனங்களுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செய்யக்க வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட யூடியூப் தளம் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் நல்லொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.